உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள் என்று மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து கூறுகிறது. யாராவது உங்களை காயப்படுத்தும் போது அந்த நபரை பழிவாங்க நினைப்பது எப்போதும் எளிது. நமக்கு பிடித்த ஒருவரை நேசிப்பதும் எளிது. ஆனால் வெறுப்பதற்கு எல்லா காரணங்களையும் கொடுத்த ஒருவரை நேசிப்பது மிகவும் கடினம். ஆயினும் நாம் கர்த்தரை போல இருக்க விரும்பினால் அவருடனான நம்முடைய பயணத்திற்கு அடித்தளமாக மன்னிப்பானது இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இறுதியாக நாம் எல்லா வகையிலும் அவரை போல மாறலாம் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். தேவனுக்கு நம்மை நிராகரிக்க எல்லா உரிமையும் உண்டு. ஆனாலும் அவர் இன்னமும் நம்மை முழுமையாய் நேசிக்கிறார். அவருடைய அன்பை இன்று சிந்தித்து பார்ப்போம்.